அஸ்ஸலாமு அலைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அன்பும் ஆதரவும் என்றென்றும் உண்டாவதாக என்று நாம் Microbase சேனலின் சார்பாக இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். எக்ஸஸ் மூலமாக ஆட்டோமேட்டடான முறையிலையும் மெனுவலான முறையிலையும் ஃபார்ம்ஸுகளை எவ்வாறு கிரியேட் பண்ணலாம் என்கின்ற விடயங்களை நாங்கள் கடைசி கிளாஸில் பார்த்திருந்தோம். இதே மாதிரி இன்றைய வகுப்புல ஒரு டேபிளில் இல்லாத ஒரு ஃபீல்டை இன்னொரு டேபிளுக்குள்ள இருந்து உருவி எடுத்துட்டு வந்து எப்படி எங்கட டேபிளோட இணைச்சு கொண்டு அதன் மூலம் பிரயோசனங்களை அடைகிறதுன்ற விடயங்களை பற்றி தான் இந்த கிளாஸ்ல நாங்கள் பார்க்க போறோம். நாங்கள் இதுவரைக்கும் செஞ்சு வந்த லைப்ரரி ப்ரோக்ராம்ல இருக்கக்கூடிய சில குறைபாடுகளை நிவர்த்தி செய்வதற்காக நாங்கள் என்ன விதங்களில் குவரியை யூஸ் பண்ணலாம் என்ற விடயங்களை பற்றி தான் நாங்கள் இந்த கிளாஸ்ல ஆராய போகிறோம். போன கிளாஸ்ல நாங்கள் ஆட்டோமேட்டடாக ஃபார்ம்ஸ்களை கிரியேட் பண்ணுறது எவ்வாறு என்று பார்த்த விடயங்களில் இருந்து இன்றைய கிளாஸை ஆரம்பிப்போம். பாடத்துக்குள்ளே போவோம். ஒரு ஸ்டூடெண்ட் டீட்டெயிலை பார்க்குற நேரம் ரெக்கார்ட் புக்குக்குரிய டீட்டெயில்ஸ் டிஸ்பிளே ஆகிறது ஒரு லைப்ரரியனை பொறுத்தவரையில் மிக மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயமாக இருந்தாலும் அவருக்கு ஒரு குறை மனசில் இருந்து கொண்டே இருக்கும். என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ஒரு ஸ்டூடெண்ட்டோட சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸை நாங்கள் டிசைன் பண்ணின ஃபார்ம் பிரதிபலிக்கக்கூடியதாக இருந்தாலும் அந்த புக்ஸோட சம்பந்தப்பட்ட டீட்டெயில்ஸை பார்க்குற நேரங்களில் அந்த புக்ட நம்பர் மட்டும்தான் அந்த ஃபார்முக்குள்ளே டிஸ்பிளே ஆகிறதால அந்த குறித்த புத்தகத்தோட பேரை அறிய வேண்டிய கட்டங்கள் அவருக்கு நேர்ந்தால் அவர் புக் டீட்டெயில்ஸ் டேபிளுக்குள்ளே போய் அந்த புத்தகத்தோட நம்பரை கொடுத்து அதுக்குரிய நேமை சர்ச் பண்ணி பார்க்க வேண்டி வரும். அவரை பொறுத்தவரையில் டேபிள் ஒரு பூரணமில்லாத தன்மையை கொண்டிருக்கிறதால அவர் அடிக்கடி சிரமத்துக்குள்ளாக வேண்டிய நிலைமை ஏற்படும். இவ்வாறான சிரமங்களை தவிர்க்கிறதுக்காகத்தான் நாங்கள் குவரியை யூஸ் பண்ணுறோம். இந்த குவரி என்ன செய்யும்னு சொன்னால், ரெண்டு டேபிள் இல்லை, எத்தனை டேபிள்ல இருந்து வேண்டுமானாலும் எங்களுக்கு தேவையான ஃபீல்டுகளை தனியாக உருவி எடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு தேவையான ஒரு தனியான டேபிளை அது கிரியேட் பண்ணி தரும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு குவரி மூலமாக ரெக்கார்ட் புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டை டீட்டெயிலை நாங்கள் சர்ச் பண்ணுற நேரங்களில் ரெக்கார்ட் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டை அட்மிஷன் நம்பரை எடுத்து அதை ஸ்டூடெண்ட் டேபிளில் கொண்டு போய் சர்ச் பண்ணி பார்த்து அந்த அட்மிஷன் நம்பருக்குரிய ஸ்டூடெண்ட்டை கண்டுபிடிச்சி அந்த ஸ்டூடெண்ட்டை நேமை எடுத்து கொண்டு வந்து திரும்ப ரெக்கார்ட் புக் டேபிள்லையே அட்மிஷன் நம்பருக்கு பக்கத்தில் ஒரு ஃபீல்டாக கிரியேட் பண்ணி போடும். இதே மாதிரி ரெக்கார்ட் புக்கில் இருக்கிற புக் நம்பருக்கு பக்கத்தில் புக் நேமை வர வைக்கணும்னு நாங்கள் விரும்பினால் எங்களுக்கு கொயரி மூலம் இதை கட்டளையிட முடியும். அதாவது இந்த கொயரி என்ன செய்யும்னு சொன்னால், ரெக்கார்ட் புக்கில் இருக்கக்கூடிய புக் நம்பரை கொண்டு போய் புக் ரெஜிஸ்ட்ரேஷன் டேபிளில் தேடும். அந்த புக் நம்பருக்குரிய புத்தகத்தோட பெயர் என்னன்றதை கண்டுபிடிக்கும். அவ்வாறு கண்டுபிடிக்கக்கூடிய புத்தகத்தோட பெயரை ரெக்கார்ட் புக்குக்கு கொண்டு வந்து புக் நம்பருக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு ஃபீல்டாக எட் பண்ணிவிடும்.
அது மட்டும் இல்லை, ஒரே புத்தகத்தை ரெண்டு ஓத்தர் எழுதுகிற சந்தர்ப்பங்களும் இருக்கிறதால எங்களுக்கு புக் டேபிளில் இருந்து ஓத்தர் நேமையும் கூட கொயரியில் கொண்டு வந்து சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்தது ரெக்கார்ட் புக்கில் இருக்கக்கூடிய ஏனைய ஃபீல்டுகள் எல்லாம் அதே மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் இந்த அட்டவணையை பார்த்தோம்னு சொன்னால் இந்த அட்டவணையை உங்களுக்கு லேசுப்படுத்துறதுக்காக வேண்டி நான் அதை வேறு வேறு நிறங்களில் காட்டியிருக்கிறேன். அதாவது ரெக்கார்ட் புக் டேபிளை வந்து நான் பச்சை நிறத்தில் காட்டிக்கிறேன். ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டேபிளையும் அதோட சம்பந்தப்பட்டு வரக்கூடிய ஃபீல்டுகளையும் நான் நீல கலரில் காட்டியிருக்கிறேன். இதே மாதிரி புக் டீட்டெயில்ஸோட சம்பந்தப்பட்ட டேபிளையும் ஃபீல்டுகளையும் நான் ரோஸ் கலரில் காட்டிக்கிறேன். இந்த டேபிளை நல்லா பார்த்தா அவங்களுக்கு ஒரு விஷயம் விளங்கும். ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டேபிள்ல இருந்து நாங்கள் ஒரே ஒரு ஃபீல்டை கொண்டு வந்து சேர்த்திக்கிறோம் கொயரியை கிரியேட் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி புக் ரெஜிஸ்ட்ரேஷன் டேபிள்ல இருந்து ரெண்டு ஃபீல்டை கொண்டு வந்துக்கிறோம் இதே கொயரியை கிரியேட் பண்ணுறதுக்காக. எனவே ஸ்டூடெண்ட்ஸ், நாங்கள் இதை அடிப்படையாக வச்சு நாங்கள் ஒரு கொயரியை எக்ஸஸில் நாங்கள் கிரியேட் பண்ணுவோம். நான் எக்ஸஸுக்குள்ளே போகிறேன். நான் கிரியேட்ன்ற மெனுக்குள்ளே போகிறேன். இதில் ரெண்டு விதமான ஐக்கன்ஸ் இருக்குது. ஒன்று குவரி விசார்ட்னு சொல்லி ஒன்று இருக்குது. அடுத்தது குவரி டிசைன்னு சொல்லி ஒரு ஐக்கனும் இருக்குது. நாங்கள் ரெண்டையுமே பார்ப்போம். குவரி விசார்டுக்குள்ளே நான் போகிறேன். எங்களுக்கு ஒரு விசார்டு ஒன்று வருது. இதில் நான் சிம்பிள் குவரி விசார்டுன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே பண்ணுறேன். இப்போ வந்திருக்கக்கூடிய விண்டோவில் வரக்கூடிய இந்த பாக்ஸில் கோர்னரில் பாருங்கள், ஒரு எரோ மார்க் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸுக்கு நாங்கள் கோம்போ பாக்ஸ்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இந்த எரோவை நான் கிளிக் பண்ணினேன்னு சொன்னால் நாங்கள் இதுவரைக்கும் கிரியேட் பண்ணின நாலு டேபிளையும் இந்த கோம்போ பாக்ஸ் காட்டுது. இதில் எங்களுக்கு ஒரு நேரத்தில் ஒரு டேபிளை மட்டும்தான் செலக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இதில் நாங்கள் என்ன டேபிளை செலக்ட் பண்ணுறோமோ அந்த டேபிளை இந்த கோம்போ பாக்ஸ் காட்டி கொண்டிருக்கும். அதே நேரத்தில் கீழே இருக்கிற விண்டோவில் பாருங்கள், நாங்கள் என்ன டேபிளை செலக்ட் பண்ணுறோமோ அந்த டேபிளுக்குரிய ஃபீல்டெல்லாம் கீழே இருக்கிற விண்டோவில் டிஸ்பிளே ஆகும். இவ்வாறு டிஸ்பிளே ஆக்கப்படக்கூடிய ஃபீல்டுகளில் இருந்து தான் நாங்கள் சம்பந்தப்பட்ட கொயரியை தயாரிப்போம். எனவே இந்த அட்டவணையில் காட்டப்பட்டிருக்கிற மாதிரி பச்சை கலர் ஃபீல்ட் ரெக்கார்ட் புக்குக்கு சம்பந்தப்பட்ட ஃபீல்டாக இருக்கும். அதுக்குள்ளே இருந்து நாங்கள் அட்மிஷன் நம்பரை செலக்ட் பண்ணணும். எனவே இந்த கோம்போ பாக்ஸில் நான் ரெக்கார்ட் புக் டேபிளை செலக்ட் பண்ணுறேன். கீழே இருக்கிற ஃபீல்டில் அட்மிஷன் நம்பரை செலக்ட் பண்ணி இந்த எரோவை நான் கிளிக் பண்ணால் இது எங்களோட கொயரிக்குரிய ஃபெஸ்ட் ஃபீல்டாக வந்து சேரும். அது மாதிரி இந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய ரெண்டாவது ஃபீல்ட் நீல கலரில் இருக்குது, ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டேபிளுக்கு சம்மந்தப்பட்ட ஃபீல்ட். எனவே நான் கோம்போ பாக்ஸில் ஸ்டூடெண்ட் டேபிளை செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். கீழே டிஸ்பிளே ஆகக்கூடிய ஃபீல்டுகளில் நேமை செலக்ட் பண்ணி நான் அதை கொயரிக்கு எடுக்கிறேன். இதில் வரக்கூடிய மூணாவது ஃபீல்டை பார்த்தோம்னால் பச்சை கலரில் இருக்கிற புக் நம்பரை குறிக்குது. ஸோ நான் டேபிளில் ரெக்கார்ட் புக்கை செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். அதில் இருக்கக்கூடிய புக் நம்பரை நான் கொயரிக்கு எடுக்கிறேன். அடுத்த ஃபீல்டை பார்த்தோம்னால் புக்குக்குரிய நேமை குறிக்குது. புக் நேம் வந்து புக் டீட்டெயில்ஸ் டேபிளில் இருக்க போது ஸோ நான் இதில் புக் டேபிளை செலக்ட் பண்ணுறேன். கீழே இருக்கிற ஃபீல்ட் விண்டோவில் நான் புக் நேமை செலக்ட் பண்ணி அதை கொயரிக்கு எடுக்கிறேன்.
அடுத்த ஃபீல்டும் ரோஸ் கலர்லேயே இருக்குது, ஓத்த நேமை காட்டுது. ஸோ நான் இதே புக் டேபிளுக்குள்ளே இருக்கிற அடுத்த ஓத்த நேமை கொயரிக்குள்ளே இருக்கிறேன். இதே மாதிரி எங்களோட ஆறாவது ஃபீல்ட் பொரோ டேட்டா இருக்குது, பச்சை கலரில் இருக்குது. ஸோ நான் டேபிளை ரெக்கார்ட் புக்காக செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். ஃபீல்டுக்குள்ளே பொரோ டேட்டா நான் கொயரிக்குள்ளே எடுக்கிறேன். கடைசி ஃபீல்ட் ரிட்டர்ன் டேட்டாக இருக்க போது இதுவும் ரெக்கார்ட் புக்குக்குள்ளே தான் இருக்குது. நாங்கள் ரெக்கார்ட் புக்கை ஆல்ரெடி செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ நான் கடைசி ஃபீல்டையும் கொயரிக்குள்ளே எடுக்கிறேன். இவ்வளவு தான் விஷயம். நாங்கள் கொயரியோட சம்மந்தப்பட்ட ஃபீல்டுகளை சரியான முறையில் செலக்ட் பண்ணி கொண்டோம். இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் பண்ணுறோம். அடுத்த விண்டோ வருது. அதில் கேட்குது உங்களோட கொயரிக்கு என்ன பேரை வைக்க போகிறீங்கன்னு சொல்லி. நீங்கள் இதில் எந்த பேரை வேணாலும் வைக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. டிஃபால்ட்டாக காட்டுது ரெக்கார்ட் புக் கொயரின்னு சொல்லி. அந்த பேர் நல்லா தான் நிற்குது. நான் அதையே செலக்ட் பண்ணிக்கொண்டு கீழே இருக்கிற ஃபீல்டில் மாற்றங்கள் எதுவும் நான் செய்யலை, ஃபினிஷ் பண்ணுறேன். பாருங்கள், உங்களுக்குரிய டேபிளை ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக கம்ப்யூட்டர் க்ரியேட் பண்ணி தந்துருச்சு. இந்த டேபிளில் பாருங்கள், அட்மிஷன் நம்பருக்கு பக்கத்தில் யார்ட அட்மிஷன் நம்பரோ அதோட சம்மந்தப்பட்ட ஸ்டூடெண்ட் நேம் இங்கே டிஸ்பிளே ஆகுது. என்ன புக் அவர் எடுத்தாரோ அந்த புத்தகத்தோட பேரை இங்கே காட்டுது. அந்த புத்தகத்தில் எழுதின ஓத்தரோட பேரை இந்த இடத்துல காட்டுது. அடுத்தது இந்த ஸ்டூடெண்ட் எந்த டேட்டில் இவர் புக்கை பொரோ பண்ணினார்ன்ற டீட்டெயிலாக காட்டுது. அவர் ரிட்டர்ன் பண்ண வேண்டிய டேட்டையும் காட்டுது. ஆனால் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சம்பந்தப்பட்ட லைப்ரரியன் டீட்டெயில்ஸை என்டர் பண்ணுற நேரங்களில் இந்த ரெக்கார்ட் புக் டேபிளுக்குள்ளே போய் தான் டீட்டெயில்ஸை என்டர் பண்ணார். அவர் உண்மையில் டைப் பண்ணது அட்மிஷன் நம்பரையும் புக் நம்பரையும் மட்டும்தான். பொரோ டேட் ரிட்டர்ன் டேட்டை கூட அவர் மவுசால தான் செலக்ட் பண்ணினார். ஆனால் அவர் திரும்பி போய்த்து பார்க்குற நேரங்களில் அந்த கொயரிக்குள்ளே அவர் என்டர் பண்ணாத ஸ்டூடெண்ட் நேமும் வந்து நிற்கிது, புக் நேமும் வந்து நிற்கிது, ஓத்தர்ட பேரும் வந்து நிற்கிது. இதுதான் இந்த ப்ரோக்ராமால் நாங்கள் லைப்ரரியனுக்கு செஞ்சு கொடுத்த ஃபெசிலிட்டியாக இருக்கும். உங்களுக்கு நாங்கள் இதை இன்னும் கொஞ்சம் கிளியர் பண்ணுறதுக்காக புதுசாக ஒரு டீட்டெயிலாக நாங்கள் ஸ்டூடெண்ட் ரெக்கார்ட் புக்குக்குள்ளே என்டர் பண்ணி பார்ப்போம். நான் முதலாவதாக ஸ்டூடெண்ட் டேபிளுக்குள்ளே போய் பார்க்குறேன். நசீர் ஃபாயிஸ்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. அவரோட அட்மிஷன் நம்பர் ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. அதை நான் பார்த்து வச்சுக்கொள்கிறேன். இதே மாதிரி அவர் புத்தகம் ஒன்று எடுக்க போகிறாரு, நாங்கள் அதையும் பார்த்துக்கொள்வோம். ஒன் ஜீரோ ஜீரோ ஃபோர்னு இருக்குது, எஜுகேஷன் சைக்காலஜி. நான் என்ன செய்கிறேன் என்றால் எங்களோட ரெக்கார்ட் புக்குக்குள்ளே போய் புதிய டீட்டெயில் ஒன்று நான் என்டர் பண்ணுறேன். அட்மிஷன் நம்பருக்கு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுக்குறேன். புக் நேமுக்கு ஒன் ஜீரோ ஜீரோ ஃபோர்னு கொடுக்குறேன். இன்றைய டேட்டை பொரோ டேட்டுக்கு செலக்ட் பண்ணுறேன். ரெண்டு கிழமை கழித்து வரப்போகிற டேட்டை ரிட்டர்ன் டேட்டுக்கு என்டர் பண்ணுறேன். இவ்வளோ தான். இப்போ நான் என்ன கொயரியை டபுள் கிளிக் பண்ணி பார்த்தால் பாருங்கள், கடைசியாக நான் என்டர் பண்ணின டீட்டெயில் முழுமையான முறையில் டேட்டாவோட வந்து நிற்கிது. அதாவது இந்த கொயரிக்குள்ளே போய் பார்த்தா எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நான் ஸ்டூடெண்ட்டை நேமை டைப் பண்ணவும் இல்லை, புக்ட நேமை டைப் பண்ணவும் இல்லை, ஓத்தர்ட பேரை டைப் பண்ணவும் இல்லை. ஆனால் இதெல்லாம் மெஜிக் மாதிரி ஏற்கனவே எங்களோட கொயரிக்குள்ளே வந்து சேர்ந்துருச்சு.
நசீர் பாய்ஸ்ன்ற பேர் தான் வந்திக்குது. எஜுகேஷன் சைக்காலஜின்ற வந்திக்குது. அதை எழுதின ஒருத்தர் தயானந்த் ஜெயசேகரன்ற பேரும் வந்திருக்குது. கொடுத்த அதே டேட் வந்திக்குது. ரிட்டர்ன் பண்ண வேண்டிய டேட்டும் வந்திக்குது. அதாவது நாங்கள் கொயரியை நாங்கள் ஒரு முறை தான் டிசைன் பண்ணுறோம். அதுக்கு பிந்தின காலத்தில் யூஸ் பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டடாக இந்த கொயரி புக்குக்குள்ளே வந்து சேருது. இதுதான் கொயரியால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பிரயோசனமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் நாங்கள் அதுக்குரிய ப்ரோக்ராமை சரியான முறையில் டிசைன் பண்ணி கொடுத்துட்டோம்னால் போதும், அதோட சம்மந்தப்பட்ட லைப்ரரியனுக்கு அவரோட வாழ்நாள் முழுக்க அந்த டேபிளை பாவிச்சு பிரயோசனம் இருக்கக்கூடியதாக இருக்கும். எனவே குவரி ஒன்றை தயாரித்தால் அதன் மூலம் எவ்வளவு பெனிஃபிட் எடுக்கணுன்ற விஷயத்தை உங்களுக்கு இப்போ விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த கொயரி தயாரிக்கிற நேரத்தில் எந்த டேபிளில் இருந்து எந்த ஃபீல்டை பிக் பண்ணுறதுன்ற விஷயத்தில் மட்டும் நீங்கள் தெளிவாக இருக்கணும். குவரி தயாரிக்கிற நேரம் எப்போதுமே சம்பந்தப்பட்ட ஃபீல்டுகளை என்ன டேபிளில் இருந்து எடுக்கிறன்ற விஷயத்தை நீங்கள் ஒரு ரஃப் பேப்பர் ஒன்றில் ஒன்றாவது எழுதி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு டேபிள்களுக்குள்ள ஃபீல்டுகளை செலக்ட் பண்ணுறதுக்கு போங்க. எடுத்த வாக்கில் நீங்கள் டேபிளுக்குள்ளே போய் ஃபீல்டுகளை செலக்ட் பண்ண போனீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல உங்களுக்கு குழம்பும். இந்த டேபிளில் இந்த அட்மிஷன் நம்பர் இருக்கிறது அல்லது அடுத்த டேபிளில் இந்த அட்மிஷன் நம்பர் எடுக்கிறேன்னு குழம்பினீங்க என்றால் கடைசி வரைக்கும் நீங்கள் கொயரியை செஞ்சு முடிக்க மாட்டீங்க. இதுதான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை. இந்த இடத்துல கிளியராக இருந்துக்கோங்க. ரைட், நாங்கள் கொயரியை டிசைன் பண்ணக்கூடிய அடுத்த சிஸ்டத்தையும் பார்ப்போம். நான் என்ன செய்கிறேன்டால் கிரியேட் மெனுக்குள்ளே கொயரி டிசைன்னு சொல்லி ஒரு ஐக்கன் ஒன்று இருக்குது. அதை நான் செலக்ட் பண்ணால் கொயரியை எங்களுக்கு இன்னொரு விதமாகவும் டிசைன் பண்ணலாம். இது ஃபெஸ்ட் மெத்தடை விட கொஞ்சம் லேசான முறையில் செலக்ட் பண்ணிக்கொள்ளக்கூடிய ஒரு சிஸ்டமாக இருக்கும். இதில் நாங்கள் என்ன செய்கிறோம்னால் ரிலேஷன்ஷிப் விண்டோவில் வந்த மாதிரியே ஷோ டேபிள்னு சொல்லி எங்களுக்கு அந்த விண்டோ வந்து நிற்கிது. நான் ஸ்டூடெண்ட் ரெக்கார்டுக்குரிய டேபிள் எடுத்துக்கொள்கிறேன். அடுத்தது ரெக்கார்ட் புக்குக்குரிய டேபிள் எடுத்துக்கொள்கிறேன். அடுத்தது புக் டேபிள்ஸுக்குரிய டேபிள் எடுத்துக்கொள்கிறேன். இந்த விண்டோவை நான் க்ளோஸ் பண்ணுறேன். இந்த குவரியை க்ரியேட் பண்ணுற நேரம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நாங்கள் ஃபஸ்ட் ஃபீல்டாக செலக்ட் பண்ணது ரெக்கார்ட் புக்கில் இருக்கக்கூடிய அட்மிஷன் நம்பராக இருக்கும். எனவே நான் இந்த ரெக்கார்ட் புக் டேபிளில் இருக்கிற அட்மிஷன் நம்பருக்கு மேலே டபுள் கிளிக் பண்ணினா என்ன நடக்குதுன்னு பாருங்கள். கீழே காட்டப்படக்கூடிய ஒரு டேபிளில் ஒன்றாவது கொலமில் இந்த டீட்டெயில் சென்டராக இருக்கிறத எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது டேபிள்னு சொல்லக்கூடிய ரோலை நாங்கள் போய்த்து பார்த்தோம்னா விளங்கும். இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு கோம்போ பாக்ஸ் ஒன்று தான் இருக்குது. இதில் ஏற்கனவே எங்களோட ரெக்கார்ட் டேபிள் செலக்ட் ஆகி இருக்குது. இந்த எரோவை நாங்கள் கிளிக் பண்ணி பார்த்தோம்னால் ஸ்டூடெண்ட் டேபிளையும் புக் டேபிளையும் கூட அந்த ரோ காட்டுறதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த இடத்துல ரெக்கார்ட் புக் செலக்ட் ஆகி இருக்கத்தக்கன நாங்கள் மேலே இருக்கிற ஃபீல்டுக்குரிய கோம்போ பாக்ஸை நாங்கள் கிளிக் பண்ணி பார்த்தோம்னால் இந்த ரெக்கார்ட் புக் டேபிளுக்குரிய ஃபீல்டெல்லாம் மேலே லோட் ஆகிறத எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இதே முறையிலையும் எங்களுக்கு டேபிளில் வரக்கூடிய அடுத்தடுத்த ஃபீல்டுகளை எங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கொள்ளலாம்.
நாங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய ரெண்டாவது ஃபீல்டை நான் என்டர் பண்ணுறேன். அதாவது நாங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய ரெண்டாவது ஃபீல்ட் ஸ்டூடெண்ட்டுக்குரிய நேமாக இருக்கும். அது ஸ்டூடெண்ட் டேபிளில் இருக்கும். ஸோ நான் இந்த இடத்துல டேபிளுக்குள்ளே ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கொள்கிறேன். ஃபீல்டுக்குள்ளே போய் ஸ்டூடெண்ட் நேமை செலக்ட் பண்ணுறேன். இந்த முறையிலையும் கூட குவரிக்குள்ளே வரக்கூடிய ஃபீல்டுகளை எங்களுக்கு டிசைன் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் இதை விட நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஃபெஸ்ட் சிஸ்டம் வந்து லேசானதாக இருக்கிறதால நான் அந்த சிஸ்டத்திலேயே நான் ஏனைய ஃபீல்டுகளை நான் என்டர் பண்ணுறேன். புக் டேபிளில் போய் புக் நேமை டபுள் கிளிக் பண்ணுறேன். ஓத்த நேமையும் டபுள் கிளிக் பண்ணுறேன். அதுக்கு பிறகு ரெக்கார்ட் டேபிளுக்குள்ளே வந்து பொரோ டேட்டை டபுள் கிளிக் பண்ணுறேன். ரிட்டர்ன் டேட்டையும் டபுள் கிளிக் பண்ணுறேன். பாருங்கள், சம்மந்தப்பட்ட ஃபீல்டுகள் எல்லாம் அடுத்தடுத்த கொலமில் லோட் ஆகிருச்சு. இந்த டேபிளை நாங்கள் ரீசெக் பண்ணி பார்த்தோம்னு சொன்னால் அட்மிஷன் நம்பர் ரெக்கார்ட் புக் டேபிள்லேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. ஸ்டூடெண்ட்டுக்குரிய நேம் ஸ்டூடெண்ட் ரெக்கார்ட் டேபிள்லேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. புக் நம்பர் ரெக்கார்ட் புக்லேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. புக் நேம் புக் டீட்டெயில்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. ஓத்தர் நேம் புக் டீட்டெயில்ஸ்லேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. இதே மாதிரி பொரோ டேட்டும் ரிட்டர்ன் டேட்டும் ரெக்கார்ட் புக் டேபிள்லேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. ஸோ டேபிள் சரியாக இருக்குது. எனவே நாங்கள் மேலே டூல் பாரில் இருக்கக்கூடிய ரன்னு சொல்லக்கூடிய ஐக்கனை கிளிக் பண்ணினோம் சொன்னால் எங்களுக்கு இந்த டேபிள் ரன் ஆகும். பாருங்கள், நாங்கள் சேம் டேபிளை செகண்ட் மெத்தடில் க்ரியேட் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி அந்தந்த ஸ்டூடெண்ட்டுக்குரிய பெயர் டிஸ்பிளே ஆகுது. புக் நம்பருக்குரிய புக் நேமும் ஓத்த நேமும் டிஸ்பிளே ஆகுது. பொரோ டேட்டும் ரிட்டர்ன் டேட்டும் வந்திருக்குது. நாங்கள் கடைசியாக என்டர் பண்ண நசீர் ஃபாயிஸுக்குரிய ரெக்கார்டும் கூட இந்த குவரிக்குள்ளால் வந்திருக்குது. ஸோ இதுதான் குவரி டிசைன் பண்ணக்கூடிய சிஸ்டம். ஆனால் இது மட்டுமில்லை, தகவல்களை பிரிச்சாராய்வு செய்வதற்காகவும் கல்குலேஷன் வேலைகளுக்காகவும் கூட நாங்கள் குவரியை பாவிப்போம். உதாரணத்துக்கு ஒரு டேபிள் ஒன்று உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் டிசைன் பண்ணி வச்சிருக்கிறேன், மார்க்ஸ் டேபிள்னு சொல்லி. அதாவது ஒரு பாடசாலையில் ஒரு சில மாணவர்களை புறக்கி எடுத்து மெட்ஸில், சயின்ஸில், இங்கிலீஷ் பாடங்களில் அவங்களோட இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக ரெண்டு வருடங்கள் அவங்க ஆண்டிறுதி பரீட்சையில் எடுத்த மார்க்ஸுகளை நாங்கள் ஒரே டேபிளுக்குள்ளால் என்டர் பண்ணி வச்சுருக்கிறோம். இந்த டேபிளுக்குள்ளே டிசைன் வியூக்குள்ளே போய் அதில் க்ரியேட் பண்ணிக்கிற ஃபீல்டுகளை நான் உங்களுக்கு கொஞ்சம் காட்டிக்கொள்கிறேன். பாருங்கள், அட்மிஷன் நம்பருக்கு நான் ஏடிஎன் ஒன்று போட்டுக்கிறேன், நம்பர் ஃபீல்டாக க்ரியேட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி மாணவரோட பெயர் இனிஷியல்ஸோட நாங்கள் டிஸ்பிளே பண்ண போகிறோம், ஷார்ட் டெக்ஸ்ட்டாக கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி மெத்ஸ், சயின்ஸ், இங்கிலீஷ் மூணு பாடங்களையும் நம்பர் ஃபீல்டாக நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன். கடைசியாக இயர்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீல்டையும் நான் நெட் பண்ணுறேன். இது உண்மையில் டேட் இல்லை, வருடத்தை மட்டும் குறிக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவா டுவெண்ட்டி த்ரீயா டுவெண்ட்டி ஃபோர் ஆண்டு மட்டும் தான் நாங்கள் ஃபீல்டுக்குள்ளே என்டர் பண்ண போகிறோம். ஸோ நான் அதையும் நம்பர் ஃபீல்டாகவே க்ரியேட் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த டேபிளுக்குள்ளே டைமை மிச்சப்படுத்துறதுக்காக வேண்டி நான் ஏற்கனவே இதுக்குள்ளே வரக்கூடிய டேட்டா எல்லாத்தையும் நிரப்பி வச்சிருக்கிறேன். இப்போ நாங்கள் எங்களோட விஷயத்துக்குள்ளே வருவோம். இந்த டேபிளை குவரியாக தயாரிக்க போகிறேன். ஸோ நான் என்ன செய்கிறேன்டால் க்ரியேட்டுக்குள்ளே வாரேன், குவரி விசார்டுக்குள்ளே வாரேன். இந்த குவரி விசார்டில் சிம்பிள் குவரி விசார்டை செலக்ட் பண்ணிவிட்டு நான் ஓகே பண்ணுறேன். இதில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீல்டுமே எனக்கு இப்போ வேணும். நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால் இந்த எரோவை கிளிக் பண்ணால் ஒவ்வொரு ஃபீல்டாக தான் வரும். கீழே இருக்கக்கூடிய அடுத்த எரோவை நான் கிளிக் பண்ணால் அங்கால இருந்த ஃபீல்டெல்லாம் இங்கால வந்துடுச்சு. ஸோ நான் இதை நெக்ஸ்ட் பண்ணுறேன்.
திரும்பவும் நெக்ஸ்ட் பண்ணுறேன். டேபிளோட நேம் மார்க்ஸ் குவரின்னு சொல்லி வருது. நோ ப்ராப்ளம், இதே பேரை நான் வச்சுக்கொள்கிறேன். ஃபினிஷ் பண்ணுறேன். அந்த டேபிளை நாங்கள் இப்போ குவரியாக எடுத்துட்டோம். இந்த டேபிளில் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் இயர்க்குள்ள ரெண்டு பகுதியும் கலப்பட்டு இருக்கிறது எங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொன்னால் குவரியை தேவையான முறையில் மோடிஃபை பண்ணிக்கொள்ள இயலும். இதுக்கு தான் நான் இந்த டேபிளை கிரியேட் பண்ணேன். பாருங்கள், நான் என்ன செய்கிறேன்டால் இந்த மார்க்ஸ் டேபிள் குவரியில் ரைட் கிளிக் பண்ணி டிசைன் வியூக்குள்ளே வாரேன். எங்களோட குவரி ஏரியாக்குள்ளே வந்துருக்குது. இதில் பாருங்கள், ஒரு ரோ ஒன்று இருக்குது, க்ரைட்டீரியான்னு சொல்லி. இந்த ரோக்கு நேராக நாங்கள் எந்த இடத்துல வேண்டாலும் அந்த ஃபீல்டோட சம்பந்தப்பட்ட விடயங்களை எங்களால் அனலைஸ் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் என்ன செய்கிறேன்டால் இந்த இயருக்கு நேராக கீழே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீன்னு சொல்லி டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிவிட்டு நான் இந்த குவரியை ரன் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ எனக்கு வந்திருக்கக்கூடிய ரிசால்ட்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்குரிய ரிசால்ட் மட்டும்தான் வந்திருக்கு. அதாவது ஃபில்டர் ஆகி வந்திருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட சம்மந்தப்பட்ட ரிசால்ட்ஸ்கள் எதுவும் இப்போ வரல. இந்த மாதிரி நாங்கள் குவரியை வந்து ஃபில்டர் பண்ணுற பர்பஸுக்காகவும் நாங்கள் பாவிக்கலாம். அல்லது ஒரு குறிப்பிட்ட மாணவன் பெயரை மட்டும் டைப் பண்ணி அந்த மாணவனோட சம்மந்தப்பட்ட டீட்டெயில்களை மட்டும் நாங்கள் பார்க்கணும்னாலும் டிசைன் வியூக்குள்ளே போய் இந்த க்ரைட்டீரியான்னு சொல்லக்கூடிய இந்த ரோலை போய் அந்த குறிப்பிட்ட ஃபீல்டுக்கு கீழே நாங்கள் எந்த மாணவன் பெயரை டைப் பண்ணுறோமோ அந்த மாணவனுக்குரிய ரிசால்ட்ஸ் மட்டும் வரக்கூடியதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஃபீல்டுகளை எங்களுக்கு எனலைஸ் பண்ணுற பர்பஸுக்காகவும் குவரியை நாங்கள் பாவிக்கலாம். இது மட்டும் இல்லை, நான் என்ன செய்ய போகிறேன்டால் இன்னொரு கால்குலேஷன் வேலை ஒன்று செய்ய போகிறேன். எப்படின்றால் இந்த மெட்ஸையும் சயின்ஸையும் இங்கிலீஷையும் கூட்டி டோட்டல்னு சொல்லக்கூடிய ஒரு கொலம் ஒன்றுக்குள்ளே நான் போட போகிறேன். இதை நாங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். கொலம் வரக்கூடிய இடத்துல ரைட் கிளிக் பண்ணி பில்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பட்டன் ஒன்று இருக்குது. இதை நான் ப்ரெஸ் பண்ணினால் எக்ஸ்பிரஷன் பில்டர்னு சொல்லி ஒரு விண்டோ ஒன்று உங்களுக்கு வந்து நிற்கும். இந்த விண்டோக்குள்ள எங்களோட டேபிளோட சம்பந்தப்பட்ட சில ஃபீல்டுகளை கூட்டுற கழிக்கிற வேலைகளை செய்யக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு நான் எங்களோட டேபிளில் இருக்கக்கூடிய ஃபீல்டு எல்லாத்தையும் இந்த விண்டோவில் எக்ஸ்பிரஷன் எலிமெண்ட்ஸ்ன்ற அந்த ஹெடிங்க்கு கீழே லைப்ரரி ஏசிசிடிபி, ஏசிசிடிபின்னு வரக்கூடியது எக்ஸஸுக்கு வரக்கூடிய ஒரு எக்ஸ்டென்ஷன் உண்டு. எக்ஸ்டென்ஷனை பற்றி நீங்கள் ஏற்கனவே படிச்சிருப்பீங்க. இந்த லைப்ரரி, அதாவது எங்களோட டேட்டாபேஸோட சம்பந்தப்பட்ட டேபிள்ஸ் எல்லாத்தையும் இந்த டேபிளுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸை நான் ப்ரெஸ் பண்ணால் நாங்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற எல்லா டேபிளையும் காட்டும். இதே மாதிரி நாங்கள் அந்த குவரியை கிளிக் பண்ணோம்னு சொன்னால் எங்களோட டேட்டாபேஸோட சம்மந்தப்பட்ட குவரி எல்லாத்தையும் காட்டும். எங்களுக்கு அந்த அளவு தேவையில்லை. நான் என்ன செய்ய போகிறேன், இந்த மார்க்ஸ்ன்ற டேபிளை நான் செலக்ட் பண்ணால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபீல்டெல்லாம் இங்கால வலது பக்கத்தில் டிஸ்பிளே ஆகும். நான் கல்குலேஷனுக்கு பாவிக்கப்படக்கூடிய ஃபீல்டுகளை மட்டும், உதாரணத்துக்கு நான் மெட்ஸையும் சயின்ஸையும் இங்கிலீஷையும் கூட்ட போகிறேன். நான் மெட்ஸை டபுள் கிளிக் பண்ணினால் இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வரும். அதாவது என்ன சொல்லுதுண்டால் மார்க்ஸ் டேபிள்னு சொல்லக்கூடிய ஒரு டேபிளுக்கு உள்ள இருக்கக்கூடிய மெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபீல்டு, இதைத்தான் இந்த இடம் சுட்டி காட்டுது.
நான் என்ன செய்கிறேன், கீபோர்டில் இருக்கிற ப்ளஸ் கீயை ஒரு முறை ப்ரெஸ் பண்ணுறேன். அதாவது நான் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய வெளிவை நான் அடுத்த ஃபீல்டோட கூட்ட போகிறேன். நான் இப்போ என்ன செய்கிறேன்டால் சயின்ஸ்ன்றதுக்கு மேலே நான் டபுள் கிளிக் பண்ணுறேன். அதை கூட்டுற நேரம் அடுத்தது பாருங்க, பாக்ஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதி வருது மார்க்ஸ் டேபிளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சயின்ஸ் பாடம். இதை நான் கூட்ட போகிறேன். திரும்பவும் நான் ப்ளஸ் மார்க் அடிக்கிறேன். இங்கிலீஷை டபுள் கிளிக் பண்ணுறேன். திரும்ப வந்திருக்குது மார்க்ஸ் டேபிளுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இங்கிலீஷ் பாடத்தை. நாங்கள் இதை இந்த ஃபார்மட்டில் தான் எழுதுவோம். அதாவது என்ன டேபிள்னு சொல்லக்கூடியதை நாங்கள் பாக்ஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே எழுதுவோம். உள்ளே இருக்குதுன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் எக்ஸ்கிளமேஷன் மார்க்கை நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அந்த பாடத்தையும் நாங்கள் பாக்ஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளேயே எழுதுவோம். இவ்வாறு தான் டேபிளுக்குள்ளே இருக்கிற ஃபீல்டுகளை கூட்டக்கூடிய சிஸ்டமாக இருக்கும். ஆனால் நாங்கள் இப்படி டேபிள்கள் மூணு பாடத்தை நாங்கள் கூட்டுற நேரம் இந்த டேபிளுக்கு கொமனான ஒரு ஹெட்டிங் ஒன்று வேணும். எனவே நான் இந்த டேபிளோட ஆரம்ப பகுதியில் போய் அந்த ஹெட்டிங் என்ன பெயரில் வரணும்னு சொல்லக்கூடியதை நான் இந்த இடத்துல டைப் பண்ணுவேன். உதாரணத்துக்கு நான் இதை டோட்டல்னு கொடுக்குறேன். அந்த ஹெட்டிங் முடிவில் ஒரு கோலோன் மார்க்கை ப்ரெஸ் பண்ணுறேன். இவ்வளோ தான் வேலை முடிஞ்சு. அதாவது டோட்டல்ன்ற கொலம்குள்ள இந்த மெட்ஸ் பாடத்தையும் சயின்ஸ் பாடத்தையும் இங்கிலீஷ் பாடத்தையும் கூட்டி போடுங்கன்னு சொல்லி நான் சொல்கிறேன். நான் இதை ஓகே பண்ணினென்றால் எங்களுக்குள்ள ஒரு டேபிளில் ஒரு ஃபீல்டு ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. இதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு நாங்கள் பார்ப்போம். மேலே மெனுவில் ரன்னை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு நாங்கள் பார்த்தோம்னால் எங்களுக்கு விளங்கும். பாருங்கள், மெத்ஸ், சயின்ஸ், இங்கிலீஷ் மூணையும் கூட்டி டோட்டலுக்குள்ளே கொண்டு வந்து போட்டிக்குது. நீங்கள் இதை கால்குலேட் பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ட் ஆகிக்கும். நீங்கள் ஒவ்வொரு பாடமாக கால்குலேட்டர் எடுத்து தனித்தனியாக டைப் பண்ணி கூட்டி ஆன்சர் எடுக்கிறதுக்கு பதிலாக ஒன் ஷாட்டில் எல்லா பாடத்துக்கும் உரிய மார்க்ஸை ஆட்டோமேட்டடாக கால்குலேட் பண்ணி தந்துடுச்சு. இது குவரியால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்னும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். அதாவது கல்குலேஷன் வேலைகளுக்கும் எங்களுக்கு குவரியை பாவிக்கலாம். அதே மாதிரி data analysis வேலைகளுக்கும் எங்களுக்கு குவரியை பாவிக்கலாம். இந்த விடயங்கள் எல்லாம் தான் குவரியோட பாவிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கும். இந்த குவரியோட சம்பந்தப்பட்டு வரக்கூடிய அடுத்த பகுதி பிரிண்டிங்கோட சம்பந்தப்பட்ட செக்ஷனாக இருக்கும். அதாவது எங்களோட டேபிளில் இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஏ ஃபோர் பேப்பரில் பிரிண்ட் பண்ணி எவ்வாறு சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு கையளிக்கிறதுன்ற விடயங்களை பற்றி நாங்கள் வார கிளாஸில் பார்க்க கிடைக்கும். நாங்கள் இந்த கிளாஸை நாங்கள் இதோட முடிக்கிறோம். வீடியோ நீண்டு கொண்டே போகுது. நாங்கள் அடுத்த கிளாஸில் சந்திப்போம். பிரிண்டிங்கோட சம்பந்தப்பட்ட விடயங்களை நாங்கள் வார கிளாஸில் பார்த்துட்டு இந்த எக்ஸஸ் பாடத்தை முடிப்போம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.